வணக்கம் Cinema 720 நேயர்களே. Little super star, super star இந்த மாதிரி எந்த பட்டமும் வேணான்னு சொன்ன நம்ம சிம்பு இன்னைக்கு உண்மையாவே சூப்பர் ஸ்டார் மாதிரியான ஒரு விஷயம் பண்ணியிருக்காருங்க. அது என்னன்னு கேட்குறீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஜல்லிக்கட்டை தடை பண்ணிட்டு இருக்கிற இந்த சமயத்துல அந்த தடையையும் மீறி நாங்க பண்ணுவோம்னு சொல்ற தமிழக இளைஞர்கள் மத்தியில நடிகர் சிம்பு ஆவேசமா ஒரு குரல் கொடுத்திருக்காருங்க. அந்த ஆவேச குரல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டை தடை செய்யறது ஒரு தவறுதலான செயல். நாட்டுல எவ்வளவோ தடை பண்ண வேண்டிய விஷயம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஜல்லிக்கட்டை தடை பண்றது சில தன்னார்வ நிறுவனங்க நீதித்துறையில இருக்கிற சிலரை பயன்படுத்திக்கிட்டு அவங்க பிரபலமாகணும்னு தேவையில்லாத குறைகளை சொல்லி ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும்னு சொல்றது முற்றிலும் தவறான செயலுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ஜல்லிக்கட்டை நடத்தணுங்க. இது பாரம்பரியமான வீரமிக்க செயல் கொண்ட விளையாட்டு. இதை விளையாட்டா பார்க்கறதை விட அது மேல வைத்திருக்கிற அன்பா பார்க்கணும் அப்படின்னு சிம்பு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம நான் சிலம்பாட்டம் படத்துல ஒரு காளையோட நடிச்சிருக்கேன். எனக்கு காளை மாட்டை எப்படி அன்போட வளர்க்குறாங்கன்னு முழுசா தெரியும். எனக்கும் காளை மாட்டு மேல அன்பு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. நம்ம நாட்டுல மாடுகள் இனமே அழிந்திடும், அதனால இதை கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும்னு நம்ம சிம்பு சொல்லியிருக்காருங்க. இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் என்னதான் அவர் எந்த பட்டமும் வேணான்னு சொன்னாலும் நமக்கு அவர் சூப்பர் ஸ்டார் தாங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணுது.
கதிரு போ. என்னடா கதிரு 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 கதிரு. அண்ணே டாக்டர் கூப்பிடுங்கண்ணே.
Cinema 720 சார்பாக நடிகர் சிம்பு அவர்களுக்கு வாழ்த்துகள். If you want cinema plenty, come to Cinema 720. Before that, don't forget to subscribe our channel.